வணக்கம். maadi Thottamத்தில் நாற்று விட்டு அதை எப்படி மாற்றி வைப்பது என்று சந்தேகமும் வருத்தமும் இருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் maadi Thottamத்தில் நாற்று விட்ட செடிகளை வந்து எப்படி வந்து tranferent பண்ணுறது, அதாவது plant tranferent, செடி எப்படி மாற்றி வைக்கிறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நாற்று எந்தெந்த செடி எந்தெந்த விதை விடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, தக்காளி விடலாம், அடுத்தது பார்த்தீங்கன்னா கத்திரி இது விடலாம், அப்புறம் மிளகாய், இதெல்லாம் வந்து நாற்று விட்டு எடுத்து நடக்கூடியது. மற்றபடி வெண்டை, செடி அவரை, முள்ளங்கி, கொத்தவரை, இதெல்லாம் வந்துட்டு டைரெக்டாகவே நம்ம நடலாம். ஈவன் அந்த இது மக்காச்சோளம் கூட டைரெக்டாகவே நடலாம், இல்லை நாற்று விட்டு கூட எடுத்து நடலாம். இப்போ நான் எதுக்கு இங்கே மொத்தமாக நாற்று விட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில செடிகள் வந்து நம்ம முளைக்காமல் போகலாம் விதை விதை போட்டு. அதுக்கு வந்துட்டு ஈக்குவல் பண்ணுறதுக்கு நான் இப்போ இந்த செடி அவரெல்லாம் இங்கே நாற்று மாதிரி விட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு எப்படி நம்ம எடுத்து நடலாம் அப்படின்னு பார்க்கலாம். குழித்தட்டு உள்ளவங்களுக்கு ஈஸி, அதை அப்படியே எடுத்தாக்கா எடுத்து அப்படியே நட்டுடலாம், பிரச்சனை இல்லை. மற்றபடி குழித்தட்டு இல்லாதவங்கலாம் வந்து எடுத்து பிடுங்கி நடும்போது சரியான முறையில் பிடுங்கி நடறனாக்கா உங்களுக்கு அது வந்து வேர் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி வெயில் நாட்களில் நட்டாக்கா துளிர் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மழை நாட்களில் நீங்கள் எடுத்து நடும்போது வந்துடும், மற்ற நாட்களில் நடும்போது வராது. அது எப்படி வந்துட்டு குழித்தட்டு மாதிரி எடுத்து எப்படி நடலான்றதை தான் நம்ம சிம்பிள் ட்ரிக்ஸ் தான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது எப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ. அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா, ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கோங்க. முக்கியமாக நீங்கள் வந்து செடியை வந்துட்டு நடும்போது, அதாவது மாற்றி நடும்போதும் மழை காலத்தில், அதாவது மழை பெய்யும் போதும் மழைக்கு முன்னாடி இல்லை மழைக்கு பின்னாடி ஈரப்பதம் இருக்கிற மாதிரி எடுத்து நட்டிங்கனாக்கா உங்களுக்கு எல்லா செடியுமே வந்துடும். இப்போ இதை வந்துட்டு எப்படி நம்ம மாற்றலான்றத பார்ப்போம். ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும்போது இதை மாற்றுங்க. இந்த சைடில் வேருக்கு பாதிப்பு இல்லாமல் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னாக்கா எந்தவித பாதிப்பும் இல்லை. இப்போ இதை வந்துட்டு இங்கே நடப்போகிறோம். பள்ளம் பறிச்சுக்குங்க. இந்த செடியை அப்படியே எடுத்து வச்சுடுங்க. அப்படியே வச்சுட்டு மண்ணை தள்ளி விட்டுருங்க. முக்கியமானது ஒன்று பாருங்கள், மண்ணு தள்ளும் போது நம்ம ஸ்டெம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டில் அதிகம் வராத அளவுக்கு பார்த்துக்குங்க.
அந்த வேரோட நிறுத்திக்கிங்க. ஏன்னாக்கா இந்த ஸ்டெம்மில் நம்ம ஈரப்பதம் அதிகமாக இருந்ததுன்னா இது அழுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க, அழுகி போய்டும் நம்ம நாற்று நட்ட உடனே. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெம்முக்கு கீழே வேரில் கரெக்டாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கிங்க. ரொம்ப மேலே மண் இல்லாத அளவுக்கு பார்த்துக்குங்க. ஏற்கனவே நான் ஒன்று நட்டிருக்கேன், இதில் ஒன்று முளைக்கலை, அதனால் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது வந்துட்டு இன்னொரு செடி வந்து ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். என்னென்னா முட்டைக்கோசு. வாங்க, முட்டைக்கோசு இதோ இருக்குது. இது நல்லாவே வளர்ந்துருக்கு. இது கூட நீங்கள் டேரெக்டாக விதைக்கலாம். நான் வந்து நாற்று விட்டு நட்டுருக்கேன். இது நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கங்க ஸ்பூனில். இதை பாருங்கள், இது வேருக்கு எந்த வித பாதிப்பும் இல்லாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதில் நான் முட்டைக்கோசை நட போகிறேன். மண் கொஞ்சம் பொல பொலன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு வந்துட்டு நைட்ரஜன் சத்துக்கு காற்றுல வந்து நைட்ரஜன் சத்து ஈர்த்து கொடுக்கும். இப்போ அப்படியே அந்த செடியை வந்துட்டு நான் அப்படியே வச்சிடுறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால என்ன ஆகுனாக்கா வச்ச செடி எல்லாமே முளைக்கும், வாடி போகாது, ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. இது ஒரு சிம்பிள் மெத்தட் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புதுசாக maadi Thottam தொடங்குறவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சுடுங்க, உங்களுக்கு வந்துட்டு செடிகள் எல்லாமே வந்துட்டு நல்லாவே முளைக்கும், எதுவுமே ஃபெயிலியர் ஆகாது. ஓகே வியூவர்ஸ், நீங்கள் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். maadi Thottam சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைனாக்கா Sudagar Krishnan channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.